Hello friends, hi, good morning. இன்னைக்கு நம்ம லைவ்ல கருப்பட்டி ஆப்பமும் வெள்ளை ஆப்பமும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஜாயின் பண்ணிக்கோங்க. கருப்பட்டி ஆப்பம் செய்யறதுக்கு கொஞ்சமாக கருப்பட்டியை உணுக்கி போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு வச்சிட்டு இருக்கேன். கருப்பட்டி பால் கொதிக்கிறப்ப கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு மாதிரி அழுக்கா நுரையா வரும். இதை நம்ம எடுத்துடலாம், இதை போடக்கூடாது. இந்த மாதிரி நுரைய எடுத்துடணும். இது கொஞ்சம் அழுக்கா இருக்கும், அதனால கொதிக்கிறப்ப இந்த மாதிரி நுரைய எடுத்துடணும். Hello friend, hi, good morning, thank you. இதில் நமக்கு கொஞ்சம் டஸ்ட் இருந்தாலும் இருக்கும், அதனால கருப்பட்டி பாலில் இந்த மாதிரி நுரைய எடுத்துடணும். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. கருப்பட்டி கரைஞ்சா போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம், ஆறட்டும். ஆப்பத்துக்கு மாவு ஆட்டி புளிக்க வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி, ஒரு டம்ளர் மாவு பச்சரிசி, ஒரு பிடிச்ச பிடி உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம். நல்லா ஊற வச்சு எல்லாத்தையும் பிஞ்சளவு உப்பு போட்டு நைஸாக ஆட்டி கெட்டியாக எடுத்து வச்சிருக்கிறேன். இது நம்ம கருப்பட்டி ஆப்பத்துக்கு பாதி மாவை பிரித்து எடுத்துக்கலாம்.
கருப்பட்டி ஆப்பத்துக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதுக்கு தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள். கருப்பட்டி பாலை நம்ம ஆற வச்சிருக்கிறோம். இது வந்து வெள்ளாப்பத்துக்கு. வெள்ளாப்பத்துக்கு நம்ம தேங்காய் பால் எடுத்துட்டு வந்துடலாம். ரெண்டாவது தேங்காய் பால் கொஞ்சம் ஊத்துனா நல்லா டேஸ்டா இருக்கும் ஆப்பம். தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு கொஞ்சமா நம்ம சுடுதண்ணி வச்சுக்கலாம். இந்த பனி நேரத்துக்கு தேங்காயை நல்லா ஃபைனா அரைச்சிட்டு கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி எடுத்தீங்கன்னா நல்லா பால் வந்துடும். Hello, hi friends, good morning. இப்போ வந்து தேங்காய் பூவை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இந்த தண்ணி நல்லா சூடேறினோடனே நம்ம ஊற்றி எடுத்தால் பால் நல்லா வரும். பனி நேரம்னால நான் இந்த மாதிரி செய்கிறேன். இப்போ நல்லா தண்ணி சுற்றுச்சு. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சிருக்கிறதுல சேர்த்துக்கலாம். ஆப்பத்துக்கு நம்ம சட்டியை வச்சுக்கலாம், சூடேறட்டும். இந்த மாதிரி சுடுதண்ணி ஊற்றி எடுத்தீங்கன்னா நல்லா தேங்காய் பால் நல்லா வரும். பனி நேரம்னால தேங்காய் ஒரு மாதிரி இருக்கும், அது நல்லா இருக்கும்.
ஃபஸ்ட்டு எடுக்கிற தேங்காய் பாலை நம்ம ஆப்பத்துக்கு ஊற்றி சாப்பிட வச்சுக்கலாம். இதை எடுத்து நம்ம இந்த மாவோட கலக்கணும். ரெண்டாவது தேங்காய் பாலை எப்பயுமே நம்ம தேங்காய் பால் வந்து சுடுதண்ணியில் எடுத்தால் நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை தண்ணியில் எடுக்கிறத விட சுடுதண்ணி வச்சு எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா வரும். இதை நம்ம இன்னொருக்கா அரைச்சிட்டு வந்துடலாம். அடுப்பு சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். இந்த தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ரெண்டாவது தேங்காய் பாலை எடுத்துடலாம். இதை வந்து நம்ம ஆப்ப மாவில் ஊற்றி கலக்க போகிறோம். இப்போ இந்த ரெண்டாவது தேங்காய் பாலை நம்ம ஆப்ப மாவில் ஊற்றிக்கலாம்.
ஒரே ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா இந்த மாதிரி துணியை வச்சு தடவி கொடுத்துக்கலாம். ஒரு ஆப்பம் ஊற்றி பார்த்துட்டு நம்ம என்ன பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். எண்ணெய் துணிங்கிட்டு இருக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். அடுப்பு சிம்ல தான் வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம கருப்பட்டி பால் கருப்பட்டி பால் நல்லா ஆறிடுச்சு. இதை வடிகட்டி கருப்பட்டி ஆப்பத்துக்கு சேர்த்துக்கலாம். கருப்பட்டி பாலை நல்லா ஆற விட்டு சேர்த்தாதான் இந்த மாவு மீதி இருந்தாலும் புளிக்காம இருக்கும். நம்ம சூடா சேர்த்துட்டோன்னா மாவு புளிச்சிடும். நம்ம இனிப்புக்கு தேவைக்கேற்றவாறு சேர்த்துக்கிடலாம். மூடியோட ஒட்டிக்கிச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். என்ன துணி எங்கப்பா?
லைட்டாக ஒரு ட்ராப் எண்ணெய் போட்டுட்டு எண்ணெய் துணிட்டு லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு இப்போ ஆப்பமாவை ஊற்றிக்கலாம். மூடி வச்சிடலாம், வேகட்டும். இப்போ பணியார கல்லையும் நான் ஊற்ற போகிறேன். லைட்டாக எண்ணெய் துணிட்டு தேய்ச்சி விட்டுட்டு குட்டி ஆப்பம் ஊற்ற போகிறேன். கல் கொஞ்சம் காஞ்சு கிடட்டும். ஆப்பத்துக்கு அடுப்புல தீய கொஞ்ச நேரம் கூட்டி வச்சுட்டு இப்போ சிம்ல வச்சுட்டேன், நல்லா வேகட்டும். ஆப்பம் சூப்பராக வந்துருச்சு, எடுத்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ அருமையாக வந்திருக்குதுன்னு. நான் வந்து ஆப்பச்சோடாவும் சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அருமையாக வந்திருக்குது. நான் ஒன்று மட்டும் ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பணியார கல்ல கொஞ்சமாக ஊற்றி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றுறேன்னு பாருங்க.
கொஞ்சம் மாவு ஊற்றிட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு நம்ம லேசாக அந்த மாவு ப்ரெஸ் பண்ணால் அந்த பணியார குழிக்கு ஃபுல்லாக வந்துடும். எல்லா குழிக்கும் ஊற்றிட்டேன். இப்போ இதையும் மூடி வச்சிடலாம், வேகட்டும். டிஷ்ஷு பெயர் தெரியறதுக்காக எழுதி வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரமாக நமக்கு வந்துடும். இப்போ வந்து நம்ம கருப்பட்டி ஆப்பம் ஒன்று ஊற்றிக்கலாம். வெள்ளாப்பம் ஊற்றியாச்சு, கருப்பட்டி ஆப்பம் ஊற்றிக்கலாம். கருப்பட்டி ஆப்பத்துக்கு நம்ம அடுப்பை சிம்மில் தான் வைக்கணும், கூட்டி வைக்கக்கூடாது. இது கருப்பட்டி ஆப்பத்துக்கு நம்ம லைட்டாக நெய் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். மூடி வச்சிடலாம். நேரில் வந்திருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஹாய்ப்பா. இன்னும் கொஞ்சம் பணியார சட்டியில் ஊற்றினா அப்போ வேகணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கருப்பட்டி ஆப்பத்துக்கு அடுப்பை சிம்மில் தான் வைக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தனா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
நம்ம சுட்டு வச்ச ஆப்பத்தில் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இதில் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம், ஜீனி போட்டுக்கலாம். இந்த கருப்பட்டி பால் எடுத்து வச்சிருக்கோம்ல, அதுவும் போட்டு சாப்பிடலாம். குட்டி அப்பமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துடலாமா? எடுத்து காமிக்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அருமையாக வந்திருக்கு. இதில் நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இது வந்து நான் குழிப்பணியார சட்டியில் ஊற்றுனேன், ரொம்ப நல்லா வந்திருக்கு. தேங்காய் பால் ஊற்றுனோடனே நல்லா குடிக்குது. கருப்பட்டி ஆப்பமும் சூப்பராக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக வந்திருக்குது. எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரே ஒரு கருப்பட்டி ஆப்பம் ஊற்றி மூடி வச்சிடலாம், வெந்துக்கிட்டு இருக்கட்டும். லேசாக ஒரு ட்ராப் நெய் ஊற்றிக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இந்த குட்டி ஆப்பத்துக்கு கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். கிட்ஸுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க.
இது சிம்ல தான் இருக்குது, வெந்துக்கிட்டு இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அருமையாக வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. தீயை கூட்டி வைக்கக்கூடாது. நேரில் வந்திருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஹாய்ப்பா. இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோட லைவை பார்த்ததுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான ஈஸியான டிஷ் வேணுன்னா Kala's Food hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். லைவை ரெகுலராக பாருங்கள். அடுத்த லைவ்ல பார்க்கலாம் friends. Thank you, bye bye.